அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி டிஎன்பிஎஸ்சியில் பொதுத்தமிழில் புதுசாக இடம்பெற்றிருக்கிற பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு தலைப்புகளாக நம்ம பார்த்துருக்குறோம். ஏற்கனவே பல தலைப்புகள் நாம் போட்டிருக்கிறோம். இது பொதுத்தமிழ் மட்டும் கிடையாது, மற்ற TRB, UGC NET, SLET, TET, Tamil தகுதி தேர்வு, அனைத்து அரசு பணி பெறக்கூடிய தேர்வுகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தலைப்பு தான். எதிர்ப்பதமாக கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு 2 அல்லது 3 அல்லது 5 வினாக்கள் கண்டிப்பாக தேர்வுக்கு வரக்கூடிய பகுதி தான். அதனால் காணொலியை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு உங்கள் தேர்வுக்கு வரக்கூடிய வினாக்கள் இந்த காணொலியில் அமைந்திருக்கலாம். கவனமாக பாருங்கள். எதிர்ச்சொல் வெஃகல், விரும்புதல் அப்படின்னு அர்த்தமா. நல்வினை தீவினை. எதிர்ச்சொல் அப்படின்னாவே நம்ம ஆப்போசிட் தானே. நல்வினை தீவினை. வைதல் புகழ்தல், வழுத்தல் இகழ்தல், கீழ்த்திசை மேற்றிசை, நகை அழுகை, வலம்புரி இடம்புரி, மலர்தல் கூம்பல், வெம்மை தன்மை, வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, கனவு நனவு, சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், பழமை புதுமை, நல்லார் அல்லார், ஓடுமீன் உறுமீன், தெருள் மருள், பகட்டு எளிமை, தூங்குக தூங்கற்க, தூங்கி தூங்காது, மருவுக ஒருவுக, சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, நிறை குறை, இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், பகை நட்பு, இரத்தல் ஈதல், ஆடூம் மகடூம், முற்பகல் பிற்பகல், புகழ்ச்சி இகழ்ச்சி, இனிய இன்னாத, வறுமை வளமை, வெறுப்பது நேசிப்பது, ஓடா ஓடும், அண்மை சேய்மை, பெரிய சிறிய, வெம்மை தன்மை, மலர்தல் கூம்பல், ஆடவர் பெண்டிர், வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, தொடக்கம் முடிவு, கனவு நனவு, நல்லவர் கெட்டவர், சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், இரவு பகல், பழமை புதுமை, பழைய புதிய, நண்பன் பகைவன், சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, சரி தவறு, வெற்றி தோல்வி, நிறை குறை, அந்தம் ஆதி, இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், நிறை குறை, பகை நட்பு, இரத்தல் ஈதல், ஆடூம் மகடூம், ஆதி அந்தம், அரிது எளிது, முற்பகல் பிற்பகல், வைதல் புகழ்தல், புகழ்ச்சி இகழ்ச்சி, அடைமழை தூறல், அமைதி ஆரவாரம், அரும்பொருள் மலிவான பொருள், அருள்நோக்கு கடுநோக்கு, அரைகுறை முழு நிறை, அல்லங்காடி நாளங்காடி, ஆமை வேகம் மின்னல் வேகம், இடுகுறிப் பெயர் காரணப்பெயர், இணக்கம் பிணக்கம், இரப்பு ஈகை, இரவலர் புரவலர், உறவினர் நொதுமலர், ஊதியம் நட்டம், எண்ணிறந்த விரல்விட்டு எண்ணல், ஏக்கம் ஊக்கம், ஒழுக்கம் இழுக்கம், ஒன்றுமறியாதவன் கரைகண்டவன், ஓடுதல் துரத்துதல், கங்குல் பகல், கட்டுங்கவி வரகவி, கடை தலை, கண்ணோட்டம் கவனம், கண்மூடித்தனம் கவனம், கயமை சான்றாண்மை சால்பு, கலக்கம் துலக்கம், கனவு நனவு, கனிமொழி முனிந்துரை, காய்தல் உவத்தல், கால்மாடு தலைமாடு, கிளைஞர் பகைஞர், கீற்றுமதி மழுமதி, குடபுலம் குணபுலம், குருடன் கண்ணன், குறும்புக்காரன் நல்லவன், கூடா நட்பு நல்நட்பு, கூர்மை மழுக்கம், கெடுமதி நன்மதி, கெழுதகைமை பகைமை, கேவலம் மேன்மை, கையாலாகாதவன் திறமைசாலி, கொள்ளல் கொடை, சமுதாயம் தனிமனிதன், சற்று மிகுதி, சாதகம் பாதகம், சிலேடை செஞ்சொல், சிலையில் எழுத்து நீர்மேல் எழுத்து, சிறப்பறிவு பொது அறிவு, செந்நெறி துன்னெறி, செப்புவலு வினாவலு, செம்மை பசுமை, செய்யோன் கரியோன், செய்யவொடு பொருள் செய்பொருள், செல்வம் வறுமை, ஞானக்கண் ஊனக்கண், தக்கார் தகவிலார், தகுதி தகுதியின்மை, தலைமாடு கால்மாடு, தவநெறி அவநெறி, தள்ளாமை துடிதுடிப்பு, தன்மை நவிற்சி உயர்வு நவிற்சி, தனி கூட்டு, தாளாண்மை மடிகை, திட்டவட்டம் தெளிவின்மை, திண்ணம் பொய், திண்மை மென்மை, திரிசொல் இயற்சொல், திருவினை தீவினை, தீயவை நல்லவை, தெவ்வர் நண்பர், தேக்கம் ஒழுக்கம், தொகுதியெண் பகுதியெண், தொன்மை புதுமை, நசை வெறுப்பு, நல்லூழ் அல்லூழ், நலிவு பொலிவு, நன்கொடை கைம்மாறு, நாத்திகம் ஆத்திகம், நுண்ணறிவு மழுங்கிய அறிவு, நுண்பொருள் பருப்பொருள், நூலறிவு அனுபவ அறிவு, நோவு இன்பம், பழி புகழ், பிறிதின் கிழமை தற்கிழமை, பீடு கேடு, புல்லறிவு நல்லறிவு, புலமை பேதைமை, பெருவழக்கு அருவழக்கு, பேதை மேதை, பேராண்மை கோழைமை, பொய்மை மெய்மை, போக்கிரி நல்லவன், போகி யோகி, மகடூ அகடூ, மருள் தெருள், மீக்கூறுதல் குறைதல், வழிமொழிதல் முன்மொழிதல், வாடை தென்றல், விதி புறநடை, வெள்ளை மனம் கள்ள மனம், வெஃகல் விரும்புதல், நல்வினை தீவினை, வைதல் புகழ்தல் வழுத்தல் இகழ்தல், கீழ்த்திசை மேற்றிசை, நகை அழுகை, வலம்புரி இடம்புரி, மலர்தல் கூம்பல், வெம்மை தண்மை, வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, கனவு நனவு, சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், பழமை புதுமை, நல்லார் அல்லார், ஓடுமீன் உறுமீன், தெருள் மருள், புகட்டு எளிமை, தூங்குக தூங்கற்க, தூங்கி தூங்காது, மருவுக ஒருவுக, சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, நிறை குறை, இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், பகை நட்பு, இரத்தல் ஈதல், ஆடூம் மகடூம், முற்பகல் பிற்பகல், புகழ்ச்சி இகழ்ச்சி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்ச்சொல் முழுசாக நம்ம பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக எதிர்ச்சொல்லிருந்து ஒரு குறைஞ்சபட்சம் 3 வினாக்களாக வரும், அதிகபட்சம் 5 வினாக்களாக வரும். இந்த காணொலியை முழுசாக பார்த்தமைக்கு நன்றி. அடுத்தது ஒரு காணொலிகளில் உங்களை நான் சந்திக்கிறோம். இப்போ தான் அந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலினுடைய லிங்க்கை அனுப்பி பயனடை செய்யுங்க. நீங்களும் படிங்க, திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்குள்ள அந்த படித்தது நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது நல்லதாக இருக்கலாம், அல்லது எப்படி வேணாலும் நான் ஏதாவது தவறுகள் இருக்குன்னா அதை சரி செய்து கொள்ள நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பயனுள்ளதாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.